ஹைதராபாத்தில் பிரபல தொழிலதிபர் வீட்டில் கொள்ளையடித்து சென்ற மதுபானி கொள்ளை கும்பல் போலீசாரிடம் சிக்கியிருக்கிறது. கொள்ளையர்களிடமிருந்து இரண்டு கோடி ரூபாய் பணம், தங்க, வைர நகைகளை போலீசார் மீட்டது எப்படி? தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள நாராயணகுடாவில் பிரபல தொழிலதிபர்களில் ஒருவரான ரோஹித் கேடியாவின் வீடு உள்ளது. கடந்த பத்தாம் தேதி ரோஹித் கேடியா குடும்பத்தினர் துபாயில் வசிக்கும் தங்கள் மகளின் திருமண நாளை கொண்டாடுவதற்காக அங்கு சென்றிருந்தனர். இந்நிலையில் ரோஹித் கேடியா வீட்டில் பீரோ, லாக்கர் ஆகியவற்றை உடைத்து இரண்டு கோடி ரூபாய் பணம், தங்க, வைர ஆபரணங்கள், வெளிநாட்டு கரன்சிகள் ஆகியவற்றை கொள்ளையடித்துள்ளனர். ரோஹித் கேடியாவின் வீட்டில் சுமார் இருபது பேர் வேலை செய்யும் நிலையில் சமையல் வேலைகளை செய்வதற்காக பீகாரைச் சேர்ந்த இரண்டு பேர் பணியமர்த்தப்பட்டிருந்தனர். அவர்கள் இருவரும் சேர்ந்து திட்டம் போட்டு கொள்ளையடித்திருப்பது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. நாராயணகுடா போலீசார் ரோஹித் கேடியா வீட்டிற்கு சென்று தடயங்களை சேகரித்து தப்பி ஓடிய கொள்ளையர்களை பிடிக்க தனிப்படை அமைத்தனர். கொள்ளையர்களை பிடிப்பதற்காக பீகாருக்கு மூன்று தனிப்படைகள் அனுப்பப்பட்டன. இந்நிலையில் ரோஹித் கேடியா வீட்டில் கொள்ளையடித்து ரயில் மூலம் தப்பி ஓடிய பீகாரைச் சேர்ந்த சுஹில் மொஹித்யா, பசந்த் அர்கி ஆகியோரை போலீசார் கைது செய்தனர்.
बताया कि आप भी इसमें इन्वॉल्व हो जाएं। तो जल्दी बहुत ही स्पीड से इसकी
கைதானவர்களிடமிருந்து சுமார் இரண்டு கோடி ரூபாய் ரொக்கப்பணம், தங்க, வைர ஆபரணங்கள், வெளிநாட்டு கரன்சிகளையும் பறிமுதல் செய்தனர்.
इन्वेस्टिगेशन हुई है। जो देश भर में जो ऑफेंसेस हो रहे हैं उसको देखकर हमने
கொள்ளையர்கள் குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் பல அதிர்ச்சி தகவல்கள் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சுசில் முகிக்யா, பசந்த் அர்கி இருவரும் மதுபானி என்று அழைக்கப்படும் கொள்ளை கூட்டத்தை சேர்ந்தவர்கள். ராஜஸ்தானில் பவாரியா, மெவாட் போன்ற கொள்ளை கும்பலை போல மதுபானி கும்பலும் மிகவும் கொடூரமான கொள்ளை கும்பல். பீகாரைச் சேர்ந்த இந்த கொள்ளை கும்பல் செல்வ செழிப்புடன் வாழ்ந்து வரும் மார்வாடிகள் குடும்பத்தை தேர்வு செய்து ஏதோ ஒரு வகையில் அவர்களுடைய வீடுகளில் வேலை செய்ய சேர்ந்து கொள்வார்கள். அதன் பிறகு பல மாதங்கள் அந்த வீட்டை நுணுக்கமாக நோட்டமிட்டு சரியான நேரம் கிடைக்கும் போது அங்குள்ள மொத்த பொருளையும் கொள்ளையடித்து சென்று விடுவார்கள். கொள்ளையடிக்கும் போது யாராவது குறுக்கிட்டால் அவர்களை கொலை செய்து தங்களுடைய கொள்ளை முயற்சியை அரங்கேற்றுவதும் இந்த கும்பலின் வழக்கம் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
देश भर में जो ऑफेंसेस हो रहे हैं उसको देखकर हमने सोचा कि ये काफ़ी सीरियस मामला है, तो ये।